ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஷாப்பிங் vlogன்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் மார்ச் 17 என்னோட பர்த்டே. அதுக்காக நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இப்போ நாங்கள் நகைக்கடை கிளம்பிட்டோம். அங்கே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன், அதாவது என்ன எடுக்கலான்னு நான் வந்து மைண்டு செட் ஆகலை. அங்கே போய் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இல்லாமல் என்னுடைய யூடியூப் இன்கமில் நான் வந்து என்னுடைய பர்த்டேக்கு நான் வந்து நகை எடுக்க போகிறேன். அந்த vlog தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஓகே, கிளம்பலாம்.
வாங்க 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 பேசுங்க.
நகை கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்கா பையனுக்கு வந்து இங்கே பேண்ட் ஷர்ட் எடுக்கணும், கும்பாபிஷேகத்துக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளம் பெருமாள் கோயில் பின்னாடி கறிக்கஞ்சின்ற கடையில் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நாளை கழிச்சு வியாழக்கிழமை. அதனால நாங்கள் எல்லாருமே, தம்பி காப்பு கட்டியிருக்கேன், அவங்க ஐயா கட்டியிருக்காரு, எல்லாருமே எங்கள் ஊரில் குலசாமி கும்பிட்ற எல்லாருமே காப்பு கட்டியிருக்கோம். அதனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதனால வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பீடா. எனக்கு பீடா ரொம்ப பிடிக்கும். பீடா சாப்பிட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்புறதான். நெக்ஸ்ட்டு பூ வாங்க போகிறோம். குறைச்சி கொடுங்க. இப்போ அவங்க தான் 1/4 கிலோ கம்மியாக தரோம். நாங்கள் 1/4 கிலோ 130 ரூபா, 1/4 கிலோ வாங்கினா எனக்கு 50 ரூபா வந்துச்சு. எதா இருந்தாலும் குறைச்சி கொடுங்க.
100 ரூபா போயில குறைச்சி கேட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கு. எடுப்பு கூலி தான் நீ தாரீங்க.
அரை கிலோ கொடுங்க.
எங்கிட்ட வேணாலும் நீங்களும் அள்ளிக்கங்க.
சரி, அரை கிலோ போதும். அப்புறம் 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுங்க. 30 ரூபாயா? 100 ரூபா தான் நிறைய பார்த்துக்கோங்க. அப்புறம்
போமா?
அரை கிலோ போதுங்களா?
போதும், நம்ம நிறையா.
பூவெல்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ பாண்டி கோயில் போகிறோம். பாண்டி கோயில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதான்.
பாண்டியா இதோட 40 தடவை போட்டேன் வீடியோ. நானே போடுவேன்.
பார்த்து சொல்லுங்க, ஏற்கனவே வாங்கியிருக்கேன் உங்க கடையில. அதனாலதான் நான் வெளியில வாங்காம இங்க வந்து.
வாங்க.
பையன் கொடுங்க ஃபர்ஸ்ட்.
வாங்குறதா இப்போ ஒரே கடையில வாங்க. இதா இருக்கு.
வாங்குவீங்க?
நம்பர் வச்சு கொடுத்தா கொடுப்பாங்க.
வாங்குறதுக்கா?
ஒன்று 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 ரெண்டு வைக்கணும். ஒன்று அவங்க
நான் அதனால வெளியிலேயே பார்க்காம இங்க வந்து நேரம்.
ஏய், இது கடை உள்ள உள்ள இல்லைப்பா.
நல்லபடியா வேண்டுதல் நிறைவேற்றியாச்சு. எதுக்கு இந்த நிறமாலைன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நாங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அது வந்து வேண்டுதல் செலுத்தாமே இருந்தோம். அதனால தான் வந்து நிறமாலை வந்து சாத்தி வேண்டுதல் செலுத்தலாம் அப்படின்ட்டு வந்தோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்குமே அது ட்ரீம் கனவாக இருக்கும். எங்களுக்கும் அந்த மாதிரி தான் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மடப்புரம் போகிறோம். மடப்புரம் கோயில் போய் மடப்புரத்து காளியாத்தலுக்கு வந்து பட்டு எடுத்து சாத்தலான்னு இருக்கோம். சேலைலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை அங்கே போய் வேண்டுதல் செலுத்த போகிறோம். இது என்ன வேண்டுதல் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? ஓகே, இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன ஜுவல்ஸ் வாங்கியிருக்கேன், என்ன சாரீ சாமிக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு காட்டுவேன். வா.
சும்மா வந்துடலாம் பாப்பா. சும்மா
வரும்போதே அக்கா பையனே காலேஜ்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். அவன் தியாகராஜன் காலேஜ். நாங்கள் வந்து அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அவனும் எங்கள் கூட அப்படியே வந்துட்டான்.
ஓகே, இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்பலாம். நேற்று ஷாப்பிங் போயிட்டு வந்த உடனே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வரும்போதே 7 o'clock ஆயிடுச்சு. மழை ரொம்ப பெஞ்சிச்சு, அதனால எடுக்க முடியல. என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காட்ட முடியல. அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ. என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு நான் வந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த saree. இந்த saree எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எங்களோட ஆசை வேண்டுதல் பெரிய விஷயம் நடந்திருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுக்காக சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு தான். அதுக்கு சாமிக்காக தான் அந்த பட்டு saree வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பட்டு எடுத்து சாத்தணும் இல்லையா மடப்புற தாத்தாளுக்கு. அதனால பட்டு சாரியும் மாலையும் வாங்கி வர ஃப்ரைடே மார்னிங் நாங்கள் போய் வேண்டுதலை வந்து நிறைவேற்றலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்காக சாமிக்கு எடுத்த பட்டு saree. Colour நல்லா இருக்கா? அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, ஸ்கை ப்ளூ மாதிரி வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸ்கை ப்ளூ வித்து ஒரு மாதிரி ராமர் கிரீன் மாதிரி வரும். காட்டுறேன் ஓப்பன் பண்ணி. இந்த மாதிரி தான் வரும். நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த saree வந்து சாமிக்கு சாத்தணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ல வாங்கியிருக்கேன். இது வந்து பெரிய விஷயம். நான் ஏற்கனவே டைமண்ட்ல எடுத்திருக்கேன். நான் அந்த ஒரு டாலர் வந்து எஸ் டாலர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து டைமண்ட் தான். இது வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் இருக்கும். இந்த டாலர் வாங்கி 1 இயர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வாங்கியிருக்க டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேலரியில் நான் வாங்கின டைமண்ட். இது வந்து எப்படி சொல்றேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அதாவது நம்மளோட சம்பளத்துல நம்மளோட இதுல வாங்குறது வந்து ஒரு தனி சந்தோஷமா தான் இருக்கும். நான் அதை வந்து ஓப்பனாகவே சொல்றேன், என்னோட யூடியூப் சேலரியில் நான் வந்து வாங்கின டைமண்ட் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன்று பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா நோஸ்பின், டைமண்ட்ல நோஸ்பின். ஏற்கனவே நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டைமண்ட் நோஸ்பின் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் செட் ஆகலை. நான் வந்து வேற கடையில் வாங்கினேன், செட் ஆகலை, அப்புறம் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த எஸ் டாலர் வந்து நான் டைமண்ட்ல வாங்கினது. இது வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு. இது வாங்கி கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் கிட்ட இருக்கும். இது வந்து செட் ஆயிருச்சு. அதனால தான் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்ல வாங்கலாம், நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், நமக்கு வந்து சேலரி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ரெண்டு மாதம் சேலரி, அதாவது 2 டைம்ஸ் நான் எடுத்த சேலரி வந்து நான் வந்து எடுக்கவே இல்லை. அதை வந்து நான் அப்படியே சேவிங்ஸாக தான் வச்சிருந்தேன். அந்த அமௌண்ட்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நோஸ்பின், டைமண்ட்ல நோஸ்பின். இதுல வந்து 4 ஸ்டோன் இருக்கும். ஒரு சிங்கிள் ஸ்டோனாக வாங்கணும் அப்படின்னா 8,000 10,000 அந்த மாதிரி வரும். இது வந்து கொஞ்சம் 4 ஸ்டோன் இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி 4 ஸ்டோன் வாங்கினோம்னா சாரீ இதுக்கெல்லாம் ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம நல்லா இருக்கும், அழகா இருக்கும் அப்படின்றனால நான் இந்த மாதிரி வாங்கினேன். இந்த டைமோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6,000 இந்த மாதிரி ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, போட்டும் பார்த்தே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இது வாங்கினது நான். மற்ற டைம் சுடிதாருக்கு இந்த சிங்கிள் ஸ்டோனே நல்லா தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் 4 ஸ்டோன் வரும், கொஞ்சம் ஃப்ளவர் மாதிரி வரும். தெரியுதா உங்களுக்கு? ஸ்டோன் தெரியுதா? நல்லா இருந்துச்சு. நம்ம டைமண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நோஸில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் இது வாங்கினேன். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை டைமண்டில் வந்து இந்த ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படின்றது. ரொம்ப நாள் ஆசை டைமண்டில் வாங்கணும் அப்படின்ட்டு. எடுத்து காட்டுறேன், அப்பதான் நல்லா தெரியும். தெரியுதா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஸ்டோன் இருக்கு. 12 ஸ்டோன் இந்த மாதிரி வரும். நல்லா கிளியராக தெரியுதான்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சிம்பிளாக அழகா என்னோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. நம்மளோட பட்ஜெட் கரெக்டாக இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப அமௌண்ட் வந்துச்சுன்னா வாங்க முடியாது நம்மளால. அதனால என்னோட பட்ஜெட்க்கு இருந்தால் போதும் அப்படின்ட்டு நான் வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 இந்த மாதிரி வந்துச்சு. ரிங் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 30,000க்கு மேலே வந்துச்சு. என்னோட youtube income கொஞ்சம், என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட்டு கொஞ்சம், இது ரெண்டையும் போட்டு தான் நான் வாங்கினது. சூப்பராக இருக்குல்ல? டைமண்டில் இது வந்து ரொம்ப பேரோட ஆசை, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ரொம்ப நாள் ட்ரீம்னே சொல்லலாம். இது வந்து எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. என்னோட கனவாகவே என்னோட ஆசையாகவே இருந்துச்சு. அது வந்து இப்போ சக்ஸஸ் ஆயிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களோட ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு நான் தான் வந்து டைமண்ட் போட்டிருக்கேன். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு தோணுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் பின்னுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நோஸ் பின் ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அதை போய் நான் கடையில் கொடுத்துட்டேன். அது எனக்கு கொஞ்சம் வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அது வேற கடையா என்னன்னு தெரியல, வேற கடையில் வாங்கினாலே என்னன்னு தெரியல. வாங்கிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் முடியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் போய் மாத்திட்டேன் பயந்துட்டு. அதுக்கப்புறம் அந்த டாலர் வாங்கினப்ப எனக்கு வந்து கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. இது வந்து வேற கடையில வாங்கினேன், செட் ஆயிடுச்சு. நோஸ் பின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். 4 ஸ்டோன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அதோட திருகாணி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படின்னு இருக்கா? இது வந்து நாளைக்கு இதெல்லாம் எதுக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டேக்காக நான் எடுத்தேன். சரி உங்க ஃப்ரீயாக இருக்கும் போதே கூட்டிகிட்டு போய் எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. அதனால என்னோட பர்த்டேக்கு தான் போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கோயில் கும்பாபிஷேகம், அதனால நம்ம நாளைக்கு வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் கார்டுலாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார்டையுமே இந்த மாதிரி பாக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வேணுமா? இந்த கார்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது அதே வேல்யூக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரில, எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, அதே வேல்யூக்கு வந்து போகுமா என்ன அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்ம வந்து திரும்ப வந்து போட போகிறது கிடையாது. அதனால நான் வந்து எதுவும் இது பண்ணலை. சரி ஓகே எதாவது சரி அப்படின்ட்டு. ஆனால் எல்லாமே நான் வந்து செக் பண்ணேன், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நல்லா குவாலிட்டியான டைமண்டாக தான் இருந்துச்சு. எனக்கு ஓகே தான்.
எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்கள். டைமண்ட் வந்து எப்படி அதே வேல்யூ தானா என்னன்ட்டு உங்களுக்குலாம் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. டைமண்ட் ரிங்கும் நோஸ் பின்னும் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.